Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை ஏழை மருமகளின் ஐந்து ஜடைகள். ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல சூரியகாந்தத்தோட கூட்டு குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. சூரியகாந்தம், அவங்க புருஷன் ராமாராவ், அவங்க பெரிய புள்ள மோகன், அப்படியே பெரிய மருமக சாந்தினி, அதே மாதிரி சின்ன புள்ள ராஜேஷ், சின்ன மருமக கோமலி. இப்படி அந்த குடும்பமே விவசாயம் செஞ்சுதான் அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சூரியகாந்தம் அவங்க புருஷன்கிட்ட இப்படி சொன்னாங்க.
ஏங்க, இந்த வருஷம் மழை ரொம்ப அதிகமா பேஞ்சுக்கிட்டு இருக்கு. வயல்ல தண்ணி தேங்கி விளைச்சல் எல்லாம் வீணா போயிடுமா அப்படின்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
உண்மைதான் காந்தம். என்னதான் நாம ஜாக்கிரதையா இருந்தாலும் மழையை நம்மளால தடுக்க முடியாதே. போன வருஷம் இப்படியே மழை பெஞ்சுதான் விளைச்சல் எல்லாமே வீணா போச்சு. சாப்பிட சாப்பாடு மட்டும்தான் இருந்தது, செலவுக்கு பணம் இல்லை. இந்த வருஷமும் அதே மாதிரி மழை பெஞ்சா சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் இருக்காது. அம்மா, அப்பா, எதுக்கு நீங்கள் கவலைப்படுறீங்க? நானும் அண்ணனும் தான் இருக்கோம்ல, நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்குறோம். நீங்கள் கொஞ்சம் கவலைப்படாமல் இருங்க.
ஆமா அத்தை, ஏற்கனவே உங்களுக்கு பார்வை வேற குறைஞ்சுக்கிட்டு வருது. நீங்க ஓய்விடுங்க அத்தை, எல்லாத்தையும் பாத்துக்க நாங்க இருக்கோம்.
ஆமா, சாந்தினியும் மோகனும் காணோமே, எங்க போயிருக்காங்க?
காலையில ஆஸ்பத்திரிக்கு போனாங்க, இன்னும் வரலங்க. பாவம் சாந்தினிக்கு உடம்பு எப்படி இருக்கோ என்னவோ.
அதுக்குள்ள அங்க சாந்தினி மோகன் ரெண்டு பேரும் வந்தாங்க.
அப்பா, அம்மா, உங்களுக்கு நல்ல செய்தி. நம்ம வீட்டில் விளையாடுறதுக்கு ஒரு குட்டி பாப்பா வரப்போகுது. சாந்தினி கர்ப்பமா இருக்கா.
எவ்வளோ நல்ல செய்திய சொல்லிருக்கட மோகனு.
ஆனா சாந்தினிக்கு உடம்பு கொஞ்சம் முடியலையாம்மா. அவ நல்லா ஓய்வெடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. அதுதான் என்ன பண்றதுன்னே தெரியலப்பா.
பரவாயில்ல மாமா, நான் தான் இருக்கேன்ல, எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன். அக்கா, நீ போய் முதல்ல ஓய்வெடுக்கா. அப்படி கோமலி வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னான். எல்லா வேலையிலயும் ராஜேஷும் கோமலிக்கு உதவியா இருந்தான். அந்த நேரத்துல மழை அதிகமா பெஞ்சு அவங்க விளைச்சல் எல்லாமே வீணா போயிடுச்சு. விளைச்சல் எல்லாமே நனைஞ்சு வீணா போனதுனால சாப்பிட சாப்பாடு கூட இல்லாத நிலைமை அவங்களுக்கு வந்துச்சு.
இப்படியெல்லாம் நடக்கும்னு ஏற்கனவே எனக்கு தெரியும்டா. அதனால தான் விளைச்சலை குடோன்ல கொண்டு போய் வச்சேன். ஆனா அடிச்ச காத்துல கூரை எகிரி போய் விளைச்சல் எல்லாமே வீணா போச்சு. கவலைப்படாதண்ண, இந்த மாதிரி நேரத்துல தான் புத்திசாலித்தனமா இருந்து நாம ஏதாவது யோசிக்கணும். எப்படியும் பக்கத்துல இருக்கிற பட்டணத்துல நிறைய ஃபேக்ட்ரிங்கெல்லாம் இருக்கும்ல, அங்க போனோம்னா நமக்கு ஏதாவது வேலை கண்டிப்பா கிடைக்கும்.
உண்மைதான்டா. அங்க நாம வேலைக்கு போய் பணம் சம்பாதிச்சு குடும்பத்தை பார்த்து தான் ஆகணும்.
அவங்க ரெண்டு பேரும் பேசுனதை கேட்டு சாந்தினி கோமலி ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஐயோ கடவுளே, இவ்வளவு நாள் முதலாளியா இருந்தவங்க இப்ப கூலி வேலைக்கு போறேன்னு சொல்றாங்களே, எங்களுக்கு மட்டும் ஏன்பா இவ்வளவு கஷ்டம் கொடுக்குற? நீ ஒன்னும் கவலைப்படாதக்கா, இப்ப நீ கவலைப்படக்கூடாது. ஏன்னா உன் வயித்துக்குள்ள குழந்தை வளருதுல்ல. பேசாம நான் துணி தைக்க ஆரம்பிக்கிறேன். துணி தைக்க தான் எனக்கு நல்லா வரும்ல. அதுல கிடைக்கிற வருமானத்துல நம்ம குடும்பம் ஒரு வேளையாவது வயிறார சாப்பிடலாம்ல. என்ன மன்னிச்சிடு கோமலி, என்னால உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியல. அது மட்டும் இல்ல, என்னால என்னோட வேலையையே சரியா செஞ்சுக்க முடியல. அட என்னக்கா, நீ மட்டும் என்ன பண்ண முடியும்? நான் வேண்டிக்கிறதெல்லாம் ஒண்ணுதான், நீயும் வயித்துல இருக்கிற குழந்தையும் நல்லா இருக்கணும் அப்படின்னு கோமலி பூஜை அறைக்குள்ள போய் அங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தா. கடவுளே, நீ என்ன பண்ணாலும் எங்க நல்லதுக்கு தான் அப்படிங்கறத நான் நம்புறேன். இப்ப இவ்வளவு கஷ்டம் கொடுத்திருக்கேனா அதுவும் ஏதோ ஒரு நல்லதுக்கு தான். ஆனா அந்த கஷ்டத்தை தாங்கிக்கிற அளவுக்கு சக்தி எங்களுக்கு கொடுப்பா. ஏற்கனவே என் மாமனாருக்கும் மாமியாருக்கும் உடம்பு முடியல, அக்கா வேற கர்ப்பமா இருக்கா. வீட்டுல வேலை எல்லாத்தையுமே நான் தனியாளா தான் பாத்துக்கிறேன். இத்தனை நாள் அவரு எனக்கு உதவியா இருந்தாரு. ஆனா இதுக்கப்புறம் அவருடைய உதவி எனக்கு கிடைக்காது போல. இப்போ வீட்டு வேலை சமையல் வேலை மட்டும் இல்லாம இந்த குடும்பத்தோட கஷ்டத்துக்காக நான் துணி தைக்கிற வேலையையும் செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு நீதான்ப்பா எனக்கு உதவி செய்யணும். கோமலி அப்படி வேண்டிக்கிட்டு வெளியே போனாலோ இல்லையோ, திடீர்னு அவளுக்கு முடி பயங்கரமா வளர ஆரம்பிச்சுது. கோமலி அவளுடைய புருஷன்கிட்ட போய் இப்படி சொன்னா, ஏங்க, நம்ம குடும்பம் இப்ப ரொம்பவே கஷ்டத்துல இருக்குல்ல. அத்தைக்கும் மாமாவுக்கும் அப்படியே கர்ப்பமா இருக்கிற அக்காவுக்கும் மருந்து வாங்கிட்டு வர உங்க ரெண்டு பேர் வருமானம் பத்தல இல்ல. இதுல நாம எல்லாரும் ஒரு வேளை சாப்பிடுறதுக்கு கூட நீங்க சம்பாதிக்கிற பணம் பத்தாதோ அப்படின்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குங்க. அதனாலதான் கல்யாணத்துக்கு முன்னாடி நான் துணி தைக்கிற வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்ப நம்ம குடும்பத்துக்காக அந்த வேலைய நான் ஆரம்பிக்கவா?
நீ சொல்றது நல்லாதான் இருக்கு கோமலி. வீட்டு வேலை அப்படியே துணி தைக்கிற வேலை ரெண்டும் எப்படி பண்ண முடியும்? ஏற்கனவே அப்பா அம்மாவுக்கு உடம்பு முடியல, அவங்களையும் நீ தான் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாம அண்ணியும் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வேலையும் சேர்த்து நீ தான் செஞ்சாகணும். இப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் எப்படி சமாளிக்க போற?
என்னால முடியற வரைக்கும் நான் செய்யறதுக்கு முயற்சியாவது செய்யறேங்க
வேணான்னு சொல்ற நிலைமையில நான் இல்லை. உன்னோட விருப்பம்தான். ஆனா பார்த்து அதிகமா கஷ்டப்படாத.
அப்படின்னு சொல்லி ராஜேஷ் அங்கிருந்து வேலைக்கு கிளம்பிட்டான். கோமலி அக்கத்து பக்கத்து வீட்டுல போய் நான் துணி தைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லார்கிட்ட இருந்து துணி வாங்கிட்டு வந்து வீட்டுல அதை தைக்கவும் ஆரம்பிச்சா. அப்ப கோமலியோட முடி ரொம்ப நீளமாவே வளர்ந்துருச்சு.
என்ன இது, என் முடி இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு? ஐயோ கடவுளே, முதல்ல இத ஜட போடணும், அப்பதான் என்னால வேலை செய்ய முடியும். அப்படி கோமலி முடி எல்லாத்தையுமே ஜடையா பின்னி சமையல் அறைக்கு வேலை செய்ய போனா. அப்ப அங்க அவ கைகள் மட்டும் இல்ல, ஜடைகளும் அவளுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சுது. அத பார்த்து கோமலி ஆச்சரியப்பட்டு இப்படி யோசிச்சா, என்ன இது, ஜடங்க வேலை செய்யுதா? எங்கேயாவது ஜடங்க வேலை செஞ்சு யாராவது பார்த்திருக்காங்களா? ஒருவேளை இது அந்த கடவுள் எனக்காக செஞ்ச உதவியா இருக்குமோ? சமையல் செய்யறது, வீட்டை பெருக்கிறது, வீட்டை துடைக்கிறது, துணி துவைக்கிறது, இப்படி எனக்கு பலவிதமான வேலைங்க இருக்கு. பேசாம என்னோட ஜடங்களை வச்சு அந்த வேலை எல்லாத்தையுமே ஒரே நேரத்துல செஞ்சிடவா? அதுக்குள்ள சமையலறைக்கு மாமியார் சூரியகாந்தம் வந்தாங்க.
அட கடவுளே, என்னடி இது? என்ன உன் முடி இப்படி வளர்ந்திருக்கு? அதுவும் இந்த முடியை வச்சு எல்லா வேலையையும் அட் டைம்ல செஞ்சு முடிக்கிறியே.
அப்படி கேட்டப்போ கோமலி சூரியகாந்தத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொன்னா.
கள்ள கபட தெரியாதவங்களுக்கு அந்த கடவுள் எப்பவுமே துணையா இருப்பாரு. நீ வேண்டிக்கிட்டதுனாலதான் உன்னுடைய நல்ல குணத்துக்காகவே அந்த கடவுள் இந்த மாதிரி ஒரு உதவி செஞ்சிருக்காரு போல
அப்படின்னு சொன்னாங்க சூரியகாந்தம். கோமலி அவளுடைய அஞ்சு ஜடையால வீட்டு வேலை சமையல் வேலை மட்டும் பார்க்காம மாமனாருக்கும் மாமியாருக்கும் அப்படியே சாந்தினிக்கும் நிறைய சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அது மட்டும் இல்ல, அன்னைக்கு வாங்கிட்டு வந்த துணி எல்லாத்தையுமே தைச்சு எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டா. இதனால கோமலிக்கு நிறைய பணமும் கிடைச்சது. அப்படி ஒவ்வொரு நாளும் கோமலி துணி தைச்சு அது மூலமா நிறைய பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தா.
கோமலி, நீ துணி நல்லா தெப்ப அப்படிங்கிற விஷயம் அப்படி இப்படின்னு இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. உண்மைதாம்மா சொல்றாங்க, எல்லாரும் நீ நல்லா துணி தைக்கிறேன்னு சொல்றாங்க.
பின்ன என் தங்கச்சின்னா சும்மாவா? அவ என்ன வேலை செஞ்சாலும் ரொம்ப நல்லா செய்வா. இதுல என்ன இருக்குக்கா, எல்லாம் கடவுளோட கருணைதான். அப்படி சூரியகாந்தத்தோட குடும்பத்தோட கஷ்டம் எல்லாமே தீர ஆரம்பிச்சுது. அப்படி சில நாட்கள்லயே அவங்க எல்லாரும் மறுபடியும் பழைய நிலைமைக்கு மாறினாங்க. என்னங்க, என்னைக்கும் செலவு இல்லாம போக ஒரு ஆயிரம் ரூபாய் நான் மிச்சம் பிடிச்சிட்டேங்க. அப்படி மிச்சம் பிடிச்சு பிடிச்சு இந்த மாசம் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் மிச்சம் பிடிச்சிருக்கேன்.
நல்லது கோமலி, எப்படியும் அடுத்த விளைச்சலை விளைவிக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. நஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல, நாம விவசாயத்தை விட வேண்டாம். நாம சேர்த்து வச்ச பணத்துல நாம விவசாயத்தை ஆரம்பிக்கலாம். இனிமே நமக்கு கஷ்டம் எதுவும் இருக்காது. இதுக்கப்புறம் நீ வீட்டு வேலையை மட்டும் பார்க்கலாம். நீ துணி தைக்கிற வேலையை இத்தோட விட்டுடு.
நீங்க சொல்றது உண்மைதாங்க. நாம விவசாயத்தை விட வேணாம். அதுக்காக நான் துணி தைக்கிறதையும் விட வேணாம். ஏன்னா நாம கஷ்டத்துல இருக்கும்போது அந்த வேலை தானே நமக்கு உதவியா இருந்துச்சு. நான் எனக்கு தெரிஞ்ச இந்த வேலைய இன்னும் ரெண்டு பேருக்கு கத்து கொடுத்து அவங்களையும் ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நீ சொல்றதும் உண்மைதான். நம்ம கிட்ட எதுவும் இல்லாத நேரத்துல நீ துணி தச்ச பணத்தை வச்சுதான் நம்ம குடும்பமே நடந்தது. இன்னும் நாலு பேருக்கு இந்த வேலையை கற்றுக் கொடுத்து அவங்களுக்கும் ஒரு வழியை காட்டுறீனா அது நல்ல விஷயம்தான். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நானும் உனக்கு உதவி செய்யறேன்.
அப்படி ராஜேஷ் அந்த பக்கம் விவசாயமும் செஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்து அவனுடைய மனைவிக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு நாலு பேருக்கு உதவிகளையுமே செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்படி ராஜேஷ் கோமலிக்கு உதவி செய்ய ஆரம்பிச்ச உடனே அவனுடைய அஞ்சு ஜடைங்களும் ஒண்ணுன்னா மெதுவா மெதுவா மறைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அன்னையில இருந்து கோமலியோட குடும்பம் பணத்துக்கு எந்த ஒரு கஷ்டமும் படல.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மருமகளின் புல் கூலர். ராமபுரம் அப்படிங்கிற கிராமத்துல சூரியகாந்தம் ராமாராவ் அப்படிங்கிற தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க. பெரிய புள்ளோட பேரு மோகன், அவனுடைய பொண்டாட்டி பேரு சாந்தினி. மோகன் ஒரு மளிகை கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். சின்ன புள்ள ராஜேஷ் அவங்க அப்பாவுக்கு உதவியா விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் ராமாராவுக்கு திடீர்னு உடம்பு ரொம்ப முடியாம போச்சு. அவரு பொண்டாட்டி கிட்ட இப்படி சொன்னாரு.
காந்தம், வயசு ரொம்ப அதிகமாகுது. எனக்கு அடிக்கடி உடம்பு முடியாம போகுது. சின்னவனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட்டா நம்ம கடமை முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற?
ஆமாங்க, நானும் அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கும் வர வர உடம்பு சுத்தமா முடிய மாட்டேங்குது. சின்னவனுக்கும் கல்யாணம் பண்ணிட்டோம்னா வீட்டு பொறுப்பு எல்லாத்தையுமே பசங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு நாம கிருஷ்ணா ராமான்னு ஒரு மூலையில உட்காந்துருக்கலாம்.
இப்படி ராமாராவ் சூரியகாந்தம் ரெண்டு பேருமே பேசி அவங்களுக்கு வந்த அந்த யோசனையை பத்தி அவங்க பெரிய பிள்ளையான மோகன் கிட்டயும் மருமகளான சாந்தினி கிட்டயும் சொன்னாங்க.
சரிப்பா, தம்பிக்கு சீக்கிரமா பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். கூடிய சீக்கிரமே அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
நல்ல விஷயம்தான் அத்தை. இந்த வீட்டுக்கு இன்னொரு மருமக வந்தா எனக்கும் எல்லா வேலையிலயும் உதவியா இருப்பால. இப்படி நினைச்சு அந்த குடும்பத்தவங்க சேர்ந்து ராஜேஷ்க்கு கல்யாணத்துக்கு பொண்ணு தேட ஆரம்பிச்சாங்க. அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட சூரியகாந்தத்தோட தம்பியான கனகையா அவங்க அக்கா வீட்டுக்கு வந்தாரு.
டேய் தம்பி, எவ்வளவு நாள் ஆச்சுடா உன்னை பார்த்து. ஒரு அக்கா இருக்கா அப்படிங்கிற விஷயத்தையே மறந்துட்டல.
நான் ஒன்றும் உன்னை மறந்து போலக்கா. நீ தான் என்னையும் என் குடும்பத்தையும் மறந்துட்ட. என்னைக்கோ ஒரு நாள் மாமா கிட்ட நான் சண்டை போட்டேன்னு என் வீட்டுக்கு வர்றதையே விட்டுட்ட. என்னைக்காவது ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு நீ வருவேன்னு நாங்கள் காத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நீ வரவே இல்லைக்கா. இப்போ உங்கள் அக்கா என்ன பண்ணிட்டான்னு நீ இவ்வளோ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. ஏன் மாமா, நீங்கள் மறந்துட்டீங்களா? எங்கள் அப்பா அம்மா சாகிறதுக்கு முன்னாடி சொன்னதை நான் மறக்கவே இல்லை. அப்படி என்ன சொன்னாங்க?
என்னதான் சண்டை இருந்தாலும் ராஜேஷுக்கும் கோமலிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னாங்கல்ல, அதனால தானே எவ்வளவோ சம்பந்தம் வந்தும் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம ராஜேஷுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
நான் சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்குடா. ஆனா என்னை என்ன பண்ண சொல்ற? கோமலி நல்லா படிச்சிருக்கிற பொண்ணு. ஆனா என் புள்ள ராஜேஷ பத்தி உனக்கு தெரியும்ல, அவன் விவசாயம் தான் செய்வான் அப்படின்னு அடம் பிடிக்கிறான். நீ உன் பொண்ணுக்கு கவர்மெண்ட் வேலை இருக்கிற ஒரு மாப்பிள்ளைய பாப்பியோ என்னவோன்னு நினைச்சேன். உனக்கு சொத்து பத்து வேற அதிகம். கேட்டு வேணான்னு சொல்லிட்டேனா அதனாலதான் வேற இடத்துல பார்க்க ஆரம்பிச்சேன்.
ஐயோ அக்கா, சொத்து பத்து இருந்து என்ன பிரயோஜனம்? நல்ல குணம் இருக்கணும். நான் மட்டும் இல்லை, என் பொண்ணு கோமலியும் ராஜேஷை தான் கட்டிப்பேன்னு உக்காந்துக்கிட்டு இருக்கா. அவ தான் என்னை அனுப்பி வச்சா, அதனால தான் நான் இங்கே வந்தேன். கோமலியை பற்றி உனக்கு தெரியும்ல, என் பொண்ணு சுத்தமான தங்கம்க்கா, படிச்சிருக்கா, புத்திசாலி, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுப்பா. அதனால தான் கல்யாண விஷயம் பேச நான் உங்களை தேடி வந்திருக்கேன். ராஜேஷுக்கும் பிடிச்சிருந்தா கல்யாணம் செஞ்சிடலாம்.
அப்படின்னு சொல்லி அவரு ஊருக்கு கிளம்பி போயிட்டாரு. ராஜேஷ் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சூரியகாந்தமும் ராமாராவும் நடந்த விஷயத்த ராஜேஷ் கிட்ட சொல்லி ராஜேஷ் கல்யாணத்துக்கு சரின்னு சொன்னதுக்கு அப்புறமா அவங்க கல்யாணத்தையும் நிச்சயம் பண்ணாங்க. அப்படி ஒரு நல்ல முகூர்த்த நாளா பார்த்து ராஜேஷ்க்கும் கோமலிக்கும் அவங்க கல்யாணமும் செஞ்சு வச்சாங்க. கோமலி ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப புத்திசாலியும் நல்லா படிச்ச பொண்ணும் கூட. வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே மதிச்சு நடந்தா. அதே மாதிரி புருஷனுக்கு விவசாயத்துல உதவியாவும் இருந்தா. இப்படி எல்லாருமா சேர்ந்து சந்தோஷமா வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சில நாட்களுக்கு அப்புறமா வெயில் காலமும் வந்துச்சு. ஏங்க என்னங்க ஆச்சு? எப்பவுமே விவசாயம் விவசாயம் சொல்லிக்கிட்டு வயலுக்கே போற நீங்க இப்போ வயல் பக்கம் போகவே மாட்டேங்கிறீங்களே. சொல்லப்போனா நம்ம மாந்தோப்புக்கு கூட நீங்க போறதில்ல.
ஒன்றும் இல்லை கோமலி, வெளியில வெயில் அதிகமாக இருக்கு, அதனால வயலுக்கு போகவே பயமா இருக்கு.
ஆமாங்க, வெயில் ரொம்ப அதிகமா தான் இருக்கு.
ஆமா கோமலி, நம்ம நிலைமையே இப்படி இருக்கு. அப்பா அம்மா இந்த வெயில எப்படி தாங்கிக்கிறாங்களோ? அவங்களுக்கு வயசாகுது, உடம்பு வேற முடியாம இருக்கு. அவங்களால வெயில தாங்கிக்க முடியாது. பட்டணத்துக்கு போய் ஒரு கூலர் வாங்கலான்னு பார்த்தா நம்ம வாழறதுக்கே கஷ்டப்படுறோம். இதுல பணத்துக்கு எங்க போறது?
உண்மைதாங்க. சரி, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு புருஷன்கிட்ட சொல்லிட்டு போய் கோமலி உட்காந்து ரொம்ப நேரமா யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ கோமலி பக்கத்துல சாந்தினி வந்தா. அப்ப சாந்தினி கோமலி கிட்ட என்ன கவலையா உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா. அதுக்கு கோமலி, ஒன்னும் இல்லக்கா, இந்த வெயில நம்மளாலேயே தாங்கிக்க முடியலையே, இதுல உடம்பு முடியாம இருக்கிற அத்தை மாமாவால எப்படி தாங்கிக்க முடியுது? உண்மைதான் கோமலி, ஆனா என்ன பண்றது, நம்மள மாதிரி ஏழைங்களோட நிலைமை இதுதான். ஒரு பானைய வாங்கி வச்சு அதுல தண்ணிய ஊத்தி வச்சு அதை குடிச்சா கொஞ்சம் குளுகுளுன்னு இருக்கும் நமக்கு. அப்பதான் கோமலிக்கு ஒரு ஆலோசனை வந்துச்சு. உடனே புருஷன் ராஜேஷ் கிட்ட வந்து அவ இப்படி சொன்னா, ஏங்க நம்ம ஒரு தடவை நம்ம வயலுக்கு போயிட்டு வரலாம் வாங்க.
இந்த வெயில்ல ஏன் போகணும் கோமலி?
அட நீங்க வாங்க, நான் அப்புறமா சொல்றேன் அப்படின்னு சொல்லி புருஷனை கூப்பிட்டுக்கிட்டு வயலுக்கு போனா கோமலி. அங்க கோமலியும் ராஜேஷும் ரெண்டு பேருமே சேர்ந்து நீளமா வளர்ந்திருக்கிற புல்லை வெட்டி துணியில போட்டு அதை கட்டி அதுக்கப்புறமா அதை வீட்டுக்கு சுமந்துக்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் சில கட்டைங்களையும் மண்ணையை கொண்டு வந்து கூலர் செய்ய ஆரம்பிச்சா. மரக்கட்டைங்களை கட்டி அதுக்கு மேல புல்ல அவ ஒட்டி வச்சா. அதே மாதிரி அடிப்பகுதியிலையும் நிறைய புல்ல போட்டு அதுக்கு மேல ரெண்டு பானையில தண்ணிய வச்சா. அவங்க வீட்டுல இருக்கிற ஒரு டேபிள் ஃபேனை சரி பண்ணி அத பானைக்கு பின்னாடி கொண்டு போய் வச்சா. இப்படி ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமா சுவிட்ச ஆன் பண்ண உடனே சாதாரணமா ஃபேன்ல இருந்து வர காத்தை விட ரொம்ப சில்லுன்னு காத்து வீச ஆரம்பிச்சுது. அப்போ கோமலி செஞ்ச அந்த புல் கூலரை பார்த்து,
கோமலி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு கோமலி. உண்மையிலேயே இந்த வெயில் காலத்துல இது நல்லா பயன்படும்.
ஆமாங்க, முதல்ல இந்த கூலரை வீட்ல இருக்கிற எல்லாருக்குமே நாம காட்டணும். அதுக்கப்புறம் ராஜேஷ் கோமலி ரெண்டு பேரும் போய் வீட்ல இருக்கிற எல்லாரையுமே அந்த கூலர் கிட்ட கூட்டிட்டு வந்தாங்க.
ரொம்ப சில்லுன்னு காத்து வருதுமா கோமலி, நீ புத்திசாலிதான். இனிமே வெயில் நினைச்சு கவலைப்பட வேண்டியதில்ல.
ஆமா, என் தங்கச்சி ரொம்ப புத்திசாலிதான். ஐயோ, இது நான் ஒண்ணும் தனியா பண்ணலக்கா, நீதானே பானையில தண்ணி வச்சு சில்லுன்னு இருக்குன்னு சொன்ன, அப்பதான் இந்த யோசனை வந்துச்சு. அப்படி அந்த குடும்பமே கோமலி செஞ்ச அந்த கூலரால வெயில் தெரியாம வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த புல் கூலர் விஷயம் ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. வீட்டுக்கு வந்து அந்த கூலர் எப்படி இருக்குன்னு பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் கிராமத்துல இருக்கிற எல்லாருமே அவங்க வீட்லயும் இதே மாதிரி புல் கூலரை செஞ்சு வச்சாங்க. இப்படி பழைய முறையில ஒரு கூலரை ரெடி பண்ண கோமலிய அந்த ஊரே பாராட்டுச்சு. அது மட்டும் இல்ல, கோமலி அவ வீட்டுக்கு மட்டும் நல்லது பண்ணல, ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே பழைய முறையில ஏதாவது நல்லது பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்படி எல்லாரும் கோமலி சொன்னபடி பச்சை புல்ல கொஞ்சம் கொஞ்சமா சேகரிக்க ஆரம்பிச்சாங்க. பழைய காலத்துல இந்த பச்சை புல்ல வச்சுதான் கூரைய போட்டு வீட்டுக்குள்ள வெயில் வராத மாதிரி பாத்துப்பாங்க. இப்படியே நாட்களும் போச்சு. ஒவ்வொரு வருஷமும் வெயில் காலம் வரும்போது ராமபுரத்தை சேர்ந்த ஜனங்க எல்லாருமே அந்த புல்கூலரை பயன்படுத்திக்கிட்டு பழைய முறையில அவங்க வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.
இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம வாழற பூமியில மரங்களை தொடர்ந்து வெட்டினதால வெப்பம் அதிகரிச்சு அதனால வெயிலோட தாக்கமும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதனால இனிமேலாவது ஒவ்வொருத்தவங்களும் வெயிலோட தாக்கத்தை குறைக்கிறதுக்காக, அதே மாதிரி சுற்றுச்சூழலையும் குளிர்ச்சியா வச்சுக்கிறதுக்காகவும் ஒவ்வொருத்தவங்களும் தங்களால முடிஞ்ச அளவுக்கு மரங்களை நடுங்க. இந்த வகையில நாம அடுத்த தலைமுறைக்கு கொஞ்சம் உதவி செய்யலாம். இல்லைன்னா போக போக வெயில் அதிகரிச்சுக்கிட்டே போகும். இல்லைன்னா அடுத்த தலைமுறை வெயிலே தாங்க முடியாம நிறைய பேர் தங்கள் உயிரை இழக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால இன்னையிலிருந்து ஒவ்வொருத்தவங்களும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மரங்களை நடுற வேலைகளை ஆரம்பிக்கலாம்.
மரம் நடுவோம், மழை பெறுவோம். இந்த விஷயத்தை எல்லாரும் கண்டிப்பா செய்வோம். இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.